நீங்க பெரிய ஜோசியக்காருடைய மாவன் ஜோசியர் இல்லங்க பண்ணையாருங்க பண்ணையார் மனா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்க முடியல ஆமா வேற எங்கயாவது இதுக்கு முன்னால வேலை பாத்துருக்கீங்களா ரெண்டு இடத்துல வேலை பார்த்திருக்கேன் முதல்ல ரைஸ் மில்ல வேலை செந்தேன் முதலாளி முறையோட வேலை கத்து தர முடியும் போனாருங்க அதாங்க முற இதுதான் பெல்ட் இதுதான் சுட்சி இந்த சுட்ச போட்டா மாவு வரைக்கும்னு சொன்னாரு நான் சுட்ச போட்டேங்க அன்னைக்கே வேலை போச்சுங்க என்னங்கிறது சுட்ச போட்டா பல்பு போகும் வேலையா போகும் நான் சுட்ச போடும் போது முதலாளி பெல்ட் மாட்டிக்கிட்டு இருக்காரு பெல்டோட வரவே இல்லங்க எனக்கு எப்படியாவது வேலை போட்டு கொடுங்க போனா உனக்காக பூரா அங்கு போட்டுக்க சொல்றேன் சரி பெரிய எடுத்து புள்ள வாயத்திறந்து வேலை கேட்டுட்டேன் உன்னை நான் சேர்த்துக்கிறேன் பால் வந்துருச்சு பால் வந்துருச்சு பால் வந்துருச்சு பால் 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 வந்துருச்சு வந்துருச்சு எல்லாம் ரெடியா இருக்கு உடனே டீய போட்டு வேண்டியதுதான் வெள்ளி மலை சாரலில வீட்டிற்கும் வேளா வர அச்சதிக்கு பால் வாங்கிட்டு விட நேரமாயா என்னையா கேள்வி கேக்குற இந்த டீக்கடை கடை முதலாளி ராஜாங்க நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வரேன் நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயிலுக்கு தானே செய்யுங்கடா வேலையே டே பூதேவி காலங்காத்தாலே கிடைக்கும் முன்னாடி பல்ல விளக்கிட்டு இருக்கேடா அன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்லு விளக்குறேன் அதுவும் முடிக்கல உனக்கு ஆமா இன்னைக்கு விலைக்கு நான் விலங்கி போடா முண்டம் முண்டம் சண்டை சொற்கோடா ஆ என்னைய சொல்ற உங்களை சொல்லல தம்பி இந்த பயனு சொல்ற அதான பாட்டை ஊர்ல எவனை தண்டை சொல்றனாலும் என்ன சொல்ற மாதிரிவே இருக்கு கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பட்டர் சிங்கர சாமிக்கு பக்கத்திலே மட்டன் இருக்கு ஹரே கிருஷ்ணா வீராயி எதுக்கியா குப்த ஒழுங்கா ஒரு வேலை விட மாட்டேங்கிறியா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஆப்பம் நடுவுல உப்புலா இருக்குமே அது நடுவுல உப்பலா இருந்தா ஆப்பம் தட்டையா இருந்தா தோசை இப்ப எது குட்டியா அரே வீராயு இது இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதுவும் சாமி மதுரை வீரனு இங்க வச்சுக்கிட்டு சரவையத்தை எங்கேயோ வச்சிருக்கீங்க இது இந்த பாருங்க நீங்கள நானும் புழுத்த மஞ்சாதி ஒன்றுக்கு கிருஷ்ணசாமி எம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கியம் எனக்கு மதுரை வீரன் சாமி இன்னைக்கு தளிர போட்டு சாமி கும்பிடுறேன் நாலு அடுக்க அதைத்தான் கரிய வறுத்து வச்சுகுட்டு ஆப்பம் விட்டுக்கிட்டு இருந்தேன் நீங்க வேற வள வளம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு சைவம் மட்டன் கூடாது முறுக்கு சுடு பால்பனியாரம் செய் சின்னதா ஒருண்டியா இருக்குமே என்னது ஆ சீதே சுடு சீதே சுடு இந்த கரண்டியால சுட்டுடுவேன் பாட்டிகளா பாட்டிகளா பைத்தியெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களே அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வலையல அடமான வச்சப்போ என் கையை பிடிச்சிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம்

காலையில உங்க சாமிக்கு நாளைக்கு எங்க சாமிக்கு அம்மா தையக்கடையில துணைய குடுத்திருக்கேன் போய் அளவு குடுத்துட்டு வந்துறேன் வாதாயி அரே வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பாலம் போடுது என் புண்ணு தான் பாலம் முதலாளி வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன் முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சுட்டீங்களே இல்ல எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும் முதலாளி இந்த மிஷின்ல என்ன எப்போ உட்கார வைக்க போறீங்க கண்ணா மிஷினை பத்தி மாத்திரம் பேசாதே நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலைய பாரு ஊசி கையில இருந்துச்சு ஊசி அப்படிதான் ஏறும் முதலாளி கடை இப்படி இருக்க கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலை ஆளுக்க உட்காந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு துணிங்க அடிக்க வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூம் ஏ எதுக்கு அளவு எடுக்கத்தான் ஏய் நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பளம் ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா ஆ ஏய் அளவு எடுக்கணும்னு புடிச்சிக்கிட்டு இருந்தியே இந்த பாட்டி கேடு முதலாளி நீங்க அளவு எடுக்க வேண்டிய ஐட்டங்களை எவ்வளோ தள்ளாறீங்க பாட்டிம்மா உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும் பையன் ஒரு மாதிரி ஆ இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ ஓ நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் நீ எங்கயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்துருச்சே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க ஒரு வார சோட்ட ஒன்னா டப்பாவில் அடிச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வரைக்கும் தான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிபன் கரையில் இடம் பத்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம் சொல்லிச்சு நான் தான் எவன் கழுவுக்குன்னா பட்ட போதுன்னு வேணாம்னு சொல்லிட்டேன் சரதா உனக்கு கழுத்துக்கு வெறும் வயறு தானா தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு நான் போய் லேச பலாரம் மட்டும் வந்துடுறேன் என் வீடு எங்க இருக்கு வீட்டே மறந்துட்டீங்களா பிள்ளையார் கோயில்ல இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்க நான் இங்க அக்கா கிட்ட அப்பப்ப தனி வாங்கி குடிப்பேன் என்ன சொன்ன அக்கா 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 தானே அப்பா பொழைச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு அப்புறம் நான் தான் முதலாளி

எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா ஜன்னல் என்ன பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன் காத்தோட்ட இருக்கும் இப்படி உட்காருமா